எதிர்பாராத விதமாக நம்முடைய நிகழ்ச்சிக்காரர்கள் வரும்போது வாகனத்திலே சில காலதாமதமாகிவிட்டது. எனவே எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்கு அமைதி காத்து சிறப்பாக நடத்தி கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். துண்டு நாம் இப்போ தொடர்ந்து பதினோராவது ஆண்டு இந்த ஐயா கொப்புளான் ஐயா சுவாமிக்கு நாம் சிறப்பாக இந்த சிவராத்திரி விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருஷமும் இவருடைய சக்தி நம்முடைய இந்த குலதெய்வம் வழிபாட்டாளர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமாகி வந்து கொண்டிருக்கிறது. நாம் எத்தனை தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் சரி, நாம் முதலிலே குல தெய்வத்தை தான் முதலில் வழிபட வழிபட வேண்டும். இவரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எந்த ஒரு சக்தியாலும் தீர்க்க முடியாது என்பதுதான் ஐதீகத்தினுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே நம்முடைய குலத்தோன்றல் நம்முடைய ஐயா கொப்புளான் அவர்கள் இது நம்முடைய குலத்திலே அவதரித்து ஒரு மகா சக்தியாக விளங்கி இங்கு நமக்கெல்லாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். இந்த இவருடைய வரலாற்றை சுருக்கமாக சொல்ல வருகிறேன். நாமெல்லாம் நட்டாத்தியிலே இருந்து குடிபெயர்ந்து அங்கே உள்ள ஒரு சூழ்நிலையின் காரணமாக நாம் குடிபெயர்ந்து கடைசியாக நாம் மாயாகுளத்திலே ஏறக்குறைய ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாம் இங்கே வந்து குடியிருந்திருக்கிறோம். வெவ்வேறு இடங்களிலே தங்கியிருந்து கடைசியாக நாம் மாயாகுளத்திலே வந்து தங்கியிருக்கிறோம். அந்த விரிவான செய்திகளை எல்லாம் உங்களுக்கு முன் சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. நான் எல்லா விவரத்தையும் இந்த நிகழ்ச்சியிலே ஐயா கொப்புளானுடைய முழு வரலாற்றையும் பேசுவதாகத்தான் நான் தயார் நிலையில் இங்கு வந்தேன். ஆனால் காலத்தின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு என்னால் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை. அடுத்த ஆண்டு வரும்போது என்னுடைய முழு நிகழ்ச்சியையும் நம்முடைய கோயிலிலே கல்வெட்டிலே பதித்து எல்லோரும் படித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை எங்களுடைய கமிட்டியின் சார்பாக நாங்கள் ஒரு ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். அடுத்த ஆண்டு ஐயாவுடைய வரலாறு எல்லோருக்கும் தெரியணும், நம்முடைய சந்ததியினருக்கும் தெரியணும். ஏனென்றால் ஏதோ ஐயா கொப்புளான் ஐயா அவ்வளோதான் தெரியுமே ஒழிய அவருடைய மா வித்தைகள் மகா மகான் அவருடைய அவருடைய சக்திகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியாது. குறிப்பாக நம்முடைய வாரிசிலே மிகவும் வயது முதிர்ந்தவர்களுக்கு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அவர்களிலே நாங்கள் பல விளக்கங்களையும் சில வரலாற்று நிகழ்வுகளையும் எடுத்து நாங்கள் பதிவு செய்து வைத்துள்ளோம். அதை முழுவாக கல்வெட்டிலோ அல்லது அச்சடித்து ஒரு பிரதியாகவோ நாம் எல்லோருடைய கையிலையும் கொடுக்க வேண்டும் என்று கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களிலே இருக்கிறது. இந்த ஆண்டு அதை நாம் செய்ய முடியவில்லை. அடுத்த ஆண்டு எல்லோருக்கும் ஐயாவுடைய மகிமையை, அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், இந்த கோயில்களெல்லாம் எப்படி நட்டாத்தியில் இருந்து நாம் இங்கே கொண்டு வந்தோம் என்ற முழு முழு வரலாற்றையும் நாங்கள் அடுத்த ஆண்டிலே உங்களுக்கு நாம் கொடுக்க இருக்கிறோம். நம்முடைய நேர நேரம் கருதி நாம் விரிவாக பேச விரும்பவில்லை. இப்போது நம்முடைய நம்முடைய கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா பஞ்சாட்சரம் அவர்களுக்கு நம்முடைய கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து நம்முடைய கமிட்டியினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் முனியசாமி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நாங்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம். உங்க அடுத்த ஒரு ஆள் நிற்கிறேன், இன்னொரு இன்னொரு ஆள் வாங்க, மாப்பிள்ள வாங்க ஒரு ஆளு. அடுத்து நம்முடைய கமிட்டியினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் முனியசாமி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து நம்முடைய கொப்புளானுடைய சுவாமியுடைய விழா கமிட்டியின் செயலாளர் மதிப்பிற்குரிய முருகபூபதி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. நேரம் கருதி விரைவாக சொன்னவுடன் தயவு செய்து மரியாதை இந்த மரியாதை இங்கே விழா இந்த கமிட்டியிலே வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். கொஞ்சம் சீக்கிரம் வந்து உதவுமாறு உங்களை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய துணை செயலாளர் கமிட்டியுடைய துணை செயலாளர் டி முருகானந்தம் அவர்களுக்கு இந்த விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிந்திருக்கிறது. முருகானந்தம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து கமிட்டியினுடைய பொருளாளர் மதிப்புக்குரிய தம்பி, இந்த விழாவிற்கு குறிப்பாக குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே இந்த விழாவிற்கு முழுமையாக பாடுபட்டு இன்று இந்த விழாவை நாம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கும் இந்த விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து நம்முடைய ஐயா கொப்புளான் சாமியுடைய முழு அருளையும் இன்று அவருடைய இந்த சாமியாடி நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் உரிய சாமியாடி ஐயா சண்முகவேல் அவர்களுக்கு இந்த விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. தயவு செய்து இங்கு மேடைக்கு வருமாறு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பூசாரி ஐயா பூசாரி மதிப்பிற்குரிய பாண்டி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்து நம்முடைய மாயாகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்குரிய அம்மா சரஸ்வதி பாக்கியநாதன் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். சென்ற ஆண்டு நாங்கள் காலதாமதமாக விழா கமிட்டி விழா ஆரம்பித்ததால் அவர்களுக்கு நாங்கள் விழா மேடையிலே கௌரவிக்க இயலாமல் சென்றுவிட்டது. இந்த முறையாவது தயவு செய்து அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்வது. அப்படி ஒருவேளை அவர்கள் இல்லாவிட்டால் அவர்கள் சார்பாக யாராவது வந்து இந்த விழா கமிட்டியின் சார்பாக கொடுக்கும் பொன்னாடியை கௌரவமாக மேடைக்கு வந்து வாங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து நம்முடைய திருப்புலானி ஒன்றியத்தினுடைய கமிஷனர் மதிப்பிற்குரிய அண்ணன் சிவா அவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக கொண்டாடி அணிவித்துக் கொள்கிறது. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அளித்து இந்த விழாவை மிகவும் சிறப்பாகவும் கட்டுப்பாடோடும் நடத்தி கொடுக்க இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஏர்வாடி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் இங்கு மேடைக்கு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஏர்வாடி காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்கள் இங்கு விழா மேடைக்கு வருமாறு பணிவோடு.